Welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி வந்துட்டு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, சண்டே அப்படின்னாலே எங்கள் வீட்டில் அன்னைக்கு டே எப்படி போகுது அப்படின்றதான் ஃப்ரெண்ட்ஸ் உங்ககிட்ட காட்ட போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
காலையிலேயே வந்துட்டு மாமா எங்கேயோ போய் வேப்பங்குச்சி உடச்சிட்டு வந்து அதில் வந்து பல்லு விளக்கிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த மாதிரி காலைல எந்திரிச்ச உடனே பாட்டை போட்டு விட்ருவாங்க. பாட்டை போட்டு விட்டுட்டு மூணும் சேர்ந்து டான்ஸ் ஆடுங்க. அதை உட்காந்து வேடிக்கை பார்க்குறது தான் என்னுடைய வேலை. சுஜுவும் நல்லா டான்ஸ் ஆடும். பாட்டு போட்டால் அதுக்கு ஒரே குசியாக தான் இருக்கும்.
சுஜித் வந்துட்டு எழுதுறார். சுஜு
ஆ,
சுஜு சுஜி,
அப்படியாம்மா? சரி சரி, நான் பார்க்குற ஃபோன் வாங்குறப்ப சொல்கிறேன் எந்த ஃபோன்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுஜித் வந்துட்டு எதில் ஏறி டிவியை பிடிச்சி இழுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அவனுக்குள்ளே ஒரு வாட்டர் பாட்டில் வச்சுருக்கானா, அந்த வாட்டர் பாட்டில் வச்சு இந்த டிவியை அடிக்கிறதுக்கு பாருங்களேன் எப்படி ஏறி ஏறி மேலே நிற்கிது. இந்த ஏறிடுச்சு, இப்போ வந்துட்டு இறங்க முடியலை சார், அதனால் தவிச்சுக்கிட்டு கிடக்காரு. காலை வச்சிருச்சு, இறங்கிருச்சு.
ஏ சுஜு, தண்ணி ஃபுல்லாக மேலே தெரிக்குது. சுஜு போதும், தண்ணியை ஊற்றி விட்டுருங்க.
ஜிங் ஏ ஜிங்கு சக்கடி ஜிங் ஏ ஜிங்கு ஜிங்கு ஏ ஜிங்கு ஜிங். யார் இது? யார் இது? இது யார் இது? யார் இது?
ஹாய் பட்டோ, ஹாய் சுஜு பட்டோ. தண்ணியை கொட்டி விட்டுறாதப்பா. நீ ஊற்றுவோமா மேலே? ஊத்தவா?
சுஜு இங்க பாரு.
ஓகேவா?
சுஜு மா.
தலைக்கு கரைச்சிக்கோங்க.
ஆஃப் பண்ணுறது.
ஆஃப் பண்ணு, அப்புறம் அப்பா அம்மா அப்புறமா எடிட் பண்ணிக்கிறேன்.
அப்படி தானே போகணும்.
பைப்லலாம் தண்ணி வரலப்பா சுஜு, பைப்லலாம் தண்ணி வரல. C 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 C. எலிப்பள்ளி மேலே ஏற்றி விடுங்க கொஞ்சம் சட்டியை. தண்ணிக்கு வந்துருச்சு, தண்ணிக்கு வந்துருச்சு, தண்ணிக்கு வந்துருச்சு.
போதுங்க விடுங்க, போதுங்க. சுஜு சுஜு போதும்.
ஐ ஐ.
C C C C C C. Suju குளிச்சு குளிச்சு ஃப்ரெஷ் ஆயிட்டாரு. அழுகு மூஞ்சி அழுதுருச்சு. அழுது இப்போதான் அழுக ஓஞ்சிருக்கு. ஏப்பா சுஜி, மொட்டை மாடியில் வந்து சுஜுக்கு தலை காய வச்சுக்கிட்டு இருக்கோம் அந்த 6 அடி கூந்தலை. சுஜு, சுஜித் வந்துட்டு என் மேலே கோபமாக இருக்கான், நான் குளிக்க வச்சுட்டேல அதனால. சுஜி இப்போ பாருங்களேன், அந்த சைடு போனா இந்த பக்கம் திரும்பிக்குவான். சுஜு சுஜு அவங்க அண்ணனை பார்த்து சிரிக்கிறார் சார். ஒரு வழியாக சுஜுவை குளிப்பாட்டியாச்சு. நீ போய் சுஜுக்கு சாப்பாடு ஊட்ட வேண்டியதான். போய் சாப்பிடலாமா? பட்டுப்பா, என்ன தர? என்ன தர?
அத்தை அத்தை
அத்தை எங்க அத்தை?
அத்தை எங்க? அத்தை சொல்லு, அத்தை போட்டு. அத்தை அத்தை அத்தை. ம் தும்முங்க.
ஹச் அப்பா 100.
100.
இன்னொரு 100 ரூபா கொடுப்பா, 200 ரூபா கொடுங்கப்பா. சரி வாங்க கீழே போய் சாப்பிட்லாம்.